அவங்க நிலைமையோட அவங்க வீடியோ வேணா குடுத்தாங்கன்னா, கண்டிப்பா நான் போட்டு ஹெல்ப் பண்ணுவேன். சரியா? லைக் போட்டாச்சு அக்கா. Thank you Kamaraj. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? பிளாக் சிவா வந்து அம்மா நான் போயிட்டு வரேன் பாய். ஏம்மா? எதுக்கு அழுவுறனே தெரியல. மனசு கஷ்டமா இருக்கா? கொஞ்சம் ரிலாக்ஸா இரு. தண்ணிய குடி. கொஞ்சம் ரிலாக்ஸா இரு. யாராவது வயசானவங்கள பார்த்துட்டு வா போயிட்டு நான் சொன்னேன்ல. கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் அப்பதான். சரியா? கவலைப்படக்கூடாது சிவா. ரிலாக்ஸா இருமா. சரியா? அம்மா சொல்றேன்ல. கண்ணீர் துளிகளும் எடை குறை தான். ஆனால் வலி அதிகம். ஆமா, சூப்பர். அது நான் படிச்சேன் ஒரு இதுல. கண்ணீர் துளிகள் வந்து எடை குறைவு தான். ஆனா வலிகள் அதிகம் தான். ஏன்னா அந்த கண்ணீருக்கு வந்து அவ்ளோ வலிமை இருக்கு. ஒவ்வொரு சொட்டுக்கும் அவ்ளோ வேதனையோட தான் நம்ம மனசு அழுத்தத்தோட வரும் அது. அது ரொம்பவே கஷ்டமா இருக்கும் பார்க்கவே. அழகா இருக்கு உங்களோட எழுத்து. ஓகே, நேரலை முடிச்சிடலாமா? ரொம்ப இதுவா இருக்கு உடம்பு. ஆ இத்துடன் இந்த நேரலை முடிக்கிறேன் நான். பிருந்தா முடிச்சிடவா? கேசவன் இருக்கீங்களா? கிருஷ்ணா பாய். புறம் பிளாக் சிவா வருத்தப்படாதப்பா. ரிலாக்ஸா வச்சுக்கோ, மனசை ரிலாக்ஸா வச்சுக்கோ, சரியா? வாங்க. நான் கரெக்டா பாய் சொல்லும் போதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தரா வந்தீங்க. இப்பதான் பிருந்தா வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நண்பர் வந்தாங்க. இப்ப தீனதயாளன் தோழர் வந்திருக்காங்க. நாங்கள் பாராட்டுவது எல்லாம் சூப்பர் இல்ல, உங்கள் செயல்பாடு தான் உயர்ந்தது அப்படின்றாங்க. நம்ம தீனதயாளன் தோழர் சொல்றாங்க. நான் என்ன ஒண்ணும் பெருசா ஒண்ணும் பண்ணல. என்னால முடிஞ்சது நம்ம பண்றோம், அவ்வளவுதான். ரொம்ப அதிகமா எதுவுமே நான் வந்து சாதிக்கல. அது வந்து கடந்து போறோம், அவ்வளவுதான். ஒரு ஒரு இடத்துக்கு போறோம், கடந்து போக கூடாதுன்றத நான் சொல்றேன். இப்போ ஒரு போஸ்ட்ல போட்டிருக்கேன் பாருங்க, தீனதயாளன் தோழர். அவங்க வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு பிறகு நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட சொந்த காசுலயே நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பாராட்டி இந்த வீடியோ போட்டேன். நீங்க தீனா சகோ வருக வணக்கம் அப்படின்றாங்க. அந்த மனம் வேண்டும் அப்படின்றாங்க தீனதயாளன் தோழர். கண்டிப்பா எல்லாருக்கும் வந்து வரணும் அப்படின்றத என்னோட நோக்கமே. இப்ப நான் வந்து ராஜபாளையம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பேருக்கு பத்து குழந்தைங்களுக்காவது கிருஷ்ணா வந்து பத்து செருப்பு கொடுக்க மாட்டாங்களா உதவியா? <laughs> என்ன கிருஷ்ணா, நம்ம கிட்ட இருக்கிறது தானே கேட்க முடியும், இல்லாதது எங்க நான் கேக்குறது? சரியா? சரி, தீனதயாளன் தோழர் வீட்டுக்கு போறோம். அவர் என்ன வியாபாரம் பண்றாரு, என்ன செய்யறாரு, காய்கறி வியாபாரம் பண்றாருன்னு வச்சுக்க, இல்ல வேற எதுனா பிசினஸ் பண்றாருன்னு வச்சுக்க, அவர் மூலியமா அங்க அவ- அவங்க ஏரியால போயிட்டு கண்டிப்பா அவரால முடிஞ்சது அவர் பண்ணிட்டு தானே இருப்பாரு இப்ப வரைக்கும். இதெல்லாம் தான் நம்ம கடந்து போக கூடாது அப்படின்ற கிருஷ்ணாவை கலாய்ச்சேன் நான். கண்டிப்பா அப்படின்றாரு. கண்டிப்பா கிருஷ்ணா கொடுப்பாங்க, எனக்கு தெரியும். நான் வந்து சொல்றேன், உதாரணத்துக்கு சொல்றேன். எப்படின்னா இப்போ வந்து நான் மழை காலத்துல தான் வந்து ஒரு ஐம்பது முதியோருக்கெல்லாம் போய் போர்வைகள் எடுக்க ஒரு கடைக்கு போவேன். அவங்க கடைக்காரர்கிட்ட, ஓனர் கிட்ட தான் நான் சொல் பேசுவேன். இந்த மாரி குடுக்க போறேன்னா, அவர் பங்கும் வந்து அதுல இருக்கும். அவர் வந்து கம்மி பண்ணி குடுப்பாங்க. இப்ப நம்ம வந்து பத்து வருஷமா நம்ம ஒரு கடையில தான் வாங்குவோம். அவங்க ஏற்பாடு பண்ணி தருவாங்க. அதுல அவரோட உழைப்பும் நம்மளுக்கு வந்து குடுக்குறாங்கல்ல. அது மட்டும் இல்லாம இந்த மழைக்காலம் வந்தாலே ஃபோன் பண்ணி என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட, ம். நான் பண்ணலன்னா கூட, ஃபோன் பண்ணலன்னா கூட ஃபோன் பண்ணி, "போர்வையெல்லாம் வாங்கிட்டியா? நீ பாட்டுன்னு வாங்கிடாத உன் காசுலயே. நீயே எல்லாத்தையும் புண்ணியத்த சேர்த்துக்காத. எங்களுக்கும் கொஞ்சம் குடு" அப்படின்னு சொல்லிட்டு, சண்டை போட்டு எனக்கு போர்வையெல்லாம் வாங்கி அனுப்புறது. இந்த மாரியெல்லாம் நெறைய பேர் வந்து அந்த பாச பிணைப்பு. இந்த மாரிலாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நீங்க எல்லாரும் வந்து என்னோட நேரலைக்கு வந்து பேசணும்னு அவசியமே இல்ல. ஆனா, நீங்க வந்து எனக்காக வந்து எனக்காக மட்டும் இல்லாம, என்ன சார்ந்து இருக்கிற ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்க என் கூட இணைஞ்சே இருக்கீங்க. அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா? தீனதயாளன் தோழர். உதவி செய்வது பெரிதல்ல. உதவி செய்ய வேண்டும் என்கிற மனசு பெரியது அப்படின்னா. கண்டிப்பா அந்த மனசு தான் பெருசே. நான் கண்டிப்பா நான் சொல்லுவேன் எல்லா இடத்துலயும். அ உதவி செய்யறத விட அதோட மனசு வந்து தோண்டுதுல்ல, அது ஒரு பெரிய விஷயம். அது மாரி தான் வந்து அன்பு அண்ணா. அந்த அண்ணாவும் அப்படித்தான். ரோட்டோரமா ஒரு வருஷமா குளிக்காதவர போயிட்டு, அவரு பார்த்த உடனே, உடனே இறங்கிட்டு இருக்காரு. குளிக்க வச்சு அவருக்கு ட்ரெஸ் வாங்கி குடுத்து, சாப்பாடு ஊட்டி, இந்த மாரி பண்ண போறோம்மா, நீங்க வாங்கன்னாரு. என்னால. என்னால அவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியாது அண்ணா, உடம்பு முடியல அப்போ. அ நீங்க நீங்க செய்யுங்க. நான் செஞ்சா என்ன, நீங்க செஞ்சா என்ன? அந்த நீங்க உதவி பண்ணுங்க அண்ணா. நீங்க வீடியோ மட்டும் எனக்கு குடுங்க அப்படின்னேன். அவருக்கு தூண்டுதல் உருவாயிடுச்சு பார்த்தீங்களா? நம்மளோட வீடியோ வந்து அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்ப வரைக்கும் ரெண்டு வருஷமா அவரு எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காரு. இப்ப போஸ்ட் லாஸ்டா போட்டோம்ல, அந்த அன்பு அண்ணாக்காக நம்ம இந்த பதிவு. அன்பு அண்ணா வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இன்னும் நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பில் நம்ம.